காலை டிஃபன், காலை உணவு சாப்பிட போகிறோம் நம்ம. நாலாவது நாள் இன்றைக்கி 4 மணிக்கே கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போய் கிளம்பிடுவோம். பாருங்க, இதான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய இடம். எல்லாமே நல்லா டீசெண்டாக இருக்குது. என்னையோட முடிஞ்சு சிங்கப்பூர் சுற்றுலா. ஏன்னா காலையில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு ஒரு 10 மணிக்கு லிட்டில் இந்தியா பகுதியில் போய் முஸ்தபா எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னெல்லாம் நமக்கு வாங்கணுமோ. சிங்கப்பூருக்கு வந்தாச்சுன்னா பொதுவாக என்ன வாங்குவாங்கன்னா சென்ட் வாங்குவாங்க. சென்ட் வாங்கிட்டு மிட்டாய், பிள்ளைகளுக்கு மிட்டாய் வாங்குவாங்க. அப்புறம் கோடாலி தைலம் வாங்குவாங்க. இப்படி ஐட்டங்கள் வாங்கிட்டு சின்ன சின்ன பொம்மைகள் பிள்ளைகளுக்கு ஏதாவது அப்படி எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்கும் இந்தியாவில். இருந்தாலும் சிங்கப்பூருக்கு வந்தாச்சுன்னா என்னதான் பிள்ளை எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கணும். நம்ம தெரிஞ்சு நமக்கு உறவினர், நண்பர்கள் மற்றும் பிரதர்ஸ், அண்ணன் தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாத்துக்கும் ஒரு சென்ட்டு பாட்டிலு, அப்புறம் என்னது வேறு ஒரு கோடாலி தைலம், கொஞ்சம் மிட்டாய் கொடுத்தாங்கன்னா சந்தோஷப்பட்டுடுவாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, தந்தாங்க, மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு. ஒன்றும் கொடுக்கலன்னா நம்மளை திட்ட தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம ஊர் அப்படி இல்லை, நம்ம பழக்க வழக்கங்கள் அப்படி ஆயிடுச்சு. நம்ம CHRIS LAND ப்ரொமோட்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நம்ம சிங்கப்பூருக்கு வந்ததுனால நம்ம வியூவர்ஸும் எல்லோரும் சிங்கப்பூருக்கு நம்ம எல்லாம் எடுத்து காட்டுவோம்னு சொல்லி தான் நம்ம காட்டுறோம். இது முடிஞ்சால நமக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம லேண்ட் ப்ரொமோட்டர் இடங்கள், வீடுகள், தோப்பு, வயல் எல்லாமே தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் CHRIS LAND ப்ரொமோட்டரில் நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம பார்க்க முடிஞ்ச சிங்கப்பூரை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவு பார்ப்போம். ஆனால் வியூவர்ஸ் அதிகம் பார்க்கலை, கம்மியாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் முடிஞ்சால் நீங்கள் வரக்கூடிய நாட்களில் பழைய வீடியோஸை எடுத்து பாருங்கள், சிங்கப்பூர் பயணம் எப்படி இருக்குது. நன்றி.